கோவிட், டெங்கு மற்றும் இன்ஃபுளுன்சா தொடர்பில் இன்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் ஊடகங்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு அமைச்சரவை ஊடக பேச்சாளர் சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ பதிலளித்தார்.
ඉන්දියාවේ ප්‍රාන්ත 28න් 27කම මේ ප්‍රභේදය පැතිරලා ගිහින් තියෙනවා. එතකොට දැන් ලංකාවට මේකේ අවදානම වැඩි.
මේ සම්බන්ධයෙන් අපි අවධානය යොමු කරන්න පටන් ගත්තේ ඊයේ පෙරේදා
இது தொடர்பில் நாங்கள் கவனம் செலுத்த ஆரம்பித்தது நேற்று முன்தினமல்ல. இந்தியாவில் சில மாநிலங்களுக்கு இவை பரவ ஆரம்பித்தவுடன் அல்ல. தெற்காசிய நாடுகள் சிலவற்றில் இந்த கோவிட் பிரிவு தொடர்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் நம்முடைய தொற்று நோயியல் பிரிவு சுகாதார அமைச்சு இது தொடர்பில் கவனம் செலுத்தி உலகத்தின் இந்த புதிய நிலை குறித்து தொடர்ந்தும் கவனம் செலுத்தினோம். நாங்கள் உலக சுகாதார ஸ்தாபனத்துடன் தொடர்ந்தும் கலந்துரையாடல்களை முன்னெடுத்து வருகின்றோம். ஏனென்றால் இவ்வாறான ஒரு சூழ்நிலையினை எதிர்கொள்வதற்கு உலக சுகாதார ஸ்தாபனத்தின் அனுபவம் மற்றும் ஆலோசனைகள் மிகவும் அவசியம். நடைபெறும் சம்பவங்கள் தொடர்பில் பரிசோதனைகளை அதிகரித்துள்ளோம். PCR இயந்திரங்களை பரிசோதனைகளில் ஈடுபடுத்தியுள்ளோம். அதற்கமைய வருகை தரும் நோயாளிகளின் எண்ணிக்கையின் அடிப்படையிலேயே நாங்கள் அடுத்த கட்ட தீர்மானத்தை எடுக்கவுள்ளோம். சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சின் செயலாளர் டாக்டர் அனில் ஜாசிங்கவின் தலைமையில் தொடர்புடைய அதிகாரிகள் ஒன்று கூடி தீர்மானங்களை எடுத்து அவற்றை அறிவித்து வருகின்றனர். இதற்கான நோய் அறிகுறிகள் இருப்பவர்களுக்கு PCR சோதனை முன்னெடுக்கப்படுகின்றது. கடந்த காலங்களிலும் அவ்வாறு PCR பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட்டன. தற்போது அவற்றை துரிதப்படுத்துவதற்கு தீர்மானித்துள்ளோம்.
කිරීම සඳහා කටයුතු කරලා තිබෙන්නේ.
நாட்டில் அதிகரித்துள்ள டெங்கு, சிக்கன்குனியா நோய் பரவல் தொடர்பாகவும் அமைச்சர் இதன்போது தெளிவுபடுத்தினார்.
ඩෙන්ගු, චිකන්ගුන්යා
டெங்கு, சிக்கன்குனியா மற்றும் இன்ஃபுளுவன்சா, மறுபக்கம் கோவிட் ஆகியவற்றை தொடர்பாக வைத்தியசாலைக்கு வருகை தரும் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இந்த நோய் அறிகுறிகளோடு ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு மக்கள் சுகாதார பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க ஆரம்பித்துள்ளனர். வைத்தியசாலைக்கு நாங்கள் செய்ய வேண்டிய சிகிச்சைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நோய் பரவலை தடுப்பதற்காக சுகாதார அமைச்சு மாத்திரமல்ல, ஏனைய நிறுவனங்களையும் ஒன்றிணைத்து வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. நோய் பரவலை தடுப்பது ஒன்று, இரண்டாவது வைத்தியசாலைக்கு வரும் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து அவர்களை வெகு விரைவில் குணப்படுத்துதல். இந்த இரண்டு நடவடிக்கைகளிலும் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகின்றது. அந்த நடவடிக்கைகள் மேலும் துரிதப்படுத்தப்படும். இந்த 4 நோய்கள் தொடர்பிலும் நாங்கள் அதிக கவனம் செலுத்திக் கொண்டிருக்கின்றோம்.
මේ රෝග හතර සම්බන්ධයෙන්ම අපි.